அதிமுகவிற்கு நாடாளுமன்ற தேர்தல் நிச்சயதார்த்தம் என்றும் சட்டமன்ற தேர்தல்தான் கல்யாணம் என்றும் அக்கட்சியின் மதுரை வேட்பாளர் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணன், அமைச்சர் செல்லூர் ராஜூ இணைந்து சிம்மக்கல், பேச்சியம்மன் படித்துறை, மேல அண்ணா தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
24 பாராளுமன்ற தேர்தல் நம்மளை பொறுத்த வரைக்கும் நிச்சயதார்த்தம். 26ல யாருக்கு ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்கான நிச்சயதார்த்தம். அப்ப நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? மக்களுக்கான, சாமானிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்த புரட்சி தலைவருடைய சின்னமான இரட்டை இலைக்கு எல்லாரும் சொல்லுங்க. ஆமா, புரட்சி தலைவி அம்மா தாய்மார்களுக்காக எவ்வளவு திட்டங்களை பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை திட்டங்கள் பாருங்க. அவங்களுக்காக இரட்டை இலைக்கு வாக்களிக்க போறோம். ஐயா எடப்பாடியார் 4.5 ஆண்டு கால சிறப்பாக ஆட்சி பண்ணியிருக்கிறார். பொதுவா டீ கடை பெஞ்சு தான் முடிவு பண்ணோம் யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு. இப்ப டீ கடை பெஞ்சில் பேசுறது என்னன்னா, ஸ்டாலின் ஆட்சி என்னங்க ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, எடப்பாடியார் எவ்வளவோ நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க, 4.5 வருஷம் நிம்மதியா இருந்தோம், கொரோனா காலகட்டத்துல கூட நல்ல ஆட்சி கொடுத்தாரு. அப்ப எல்லாம் வந்து வரியை உயர்த்தலாம் எதுவும் செய்யல. இன்னைக்கு எல்லாத்துக்குமே வரி எத்தனை எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. எல்லாருக்கும் ஏகப்பட்ட கஷ்டத்தை திமுக அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு டீ கடையில பேசுறாங்க. அப்ப நீங்க எடப்பாடி ஐயாக்காக இரட்டை இலை சின்னத்துல போடணும்.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, திமுக ஆட்சி 3 ஆண்டுகளில் எந்தவிதமான புதிய திட்டங்களையும் கொண்டு வராமல் வாக்கு சேகரித்து வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினார்.
இந்தியாவிலே 4 முறை பசுமை விருது பெற்ற ஒரே திருக்கோயில் நம்முடைய ஆட்சியில, இவங்க ஆட்சியில இல்லை. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் 100, இனிமேல இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கின்ற அரசும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. எனவே இங்க அருகாமையில தடுப்பணை கட்டப்பட்டு உங்களுக்கெல்லாம் நிலத்தடி நீர் கூடியிருக்கும். இந்த பகுதியெல்லாம் 700 அடி 600 அடி நிலத்தடி இருந்தது. இப்ப 300 அடி 150 அடி 200 அடியில தண்ணி வந்துருச்சு. இந்த ஆத்தோரத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 அடி 60 அடி தண்ணியில வந்து 50 அடி தூரத்திலேயே நிலத்தடி நீர் கூடிருச்சு. நீர்மட்டம் உயர்வுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் காரணம். இது மாட்டி 4 பாலம் கட்டியிருக்கும். மொத்தத்தில் 4 பாலம் கட்டியிருக்கும். இப்பொழுது பாலம் பெரியார் பாலம் உங்களுக்கு தெரியும், கோரிப்பாளையம் மாதிரியே கட்டியிருக்கிற பாலம் உங்களுக்கு தெரியும். 7 கிலோமீட்டருக்கு பாலம் கட்டி. இது மாதிரி ஏதாச்சும் சாதனை சொல்ல முடியுமா திமுக ஆட்சியில்? 3 ஆண்டுகள் ஏதாச்சும் மதுரைக்கு செஞ்சிருக்காங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர் ஏதாவது செஞ்சிருக்காரா? எதுவுமே செய்யலை. ஒன்றும் செய்யாம 5 ஆண்டுகள் கழித்து வாக்கு கேட்க வருகிறார்.